ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பறை சஷ்டி திதி இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். பூரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமாகும். வரியம் நாமயோகம் பின் இரவு மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரிகம் நாமயோகமாகும். சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி மேற்கில். இன்று மதியம் வரை கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். மதியத்திற்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.